பகவானுடைய நாமத்திற்காகவும் இங்கு வரும் பக்தர்களுக்கு சேவை செய்வதற்கும் அன்னதானத்திற்கும் அத்தோடு சாது போஜனம், மருத்துவ இலவச மருத்துவ முகாம், இப்படி சிறப்பு அம்சங்கள் இதை அடிப்படையாக கொண்டுதான் ஆசிரமம் இயங்கி வருகிறது. இது ஒரு பிரார்த்தனை மையமும் கூட. இங்கு சதா யார் யாரெல்லாம் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் பற்றி கடிதமாகவோ அல்லது இமெயிலோ கொடுத்து வருகிறார்கள். அவைகளையெல்லாம் பகவானுடைய திருவடிகளில் வைத்து சதா பிரார்த்தித்துக் கொண்டு வருகிறோம். முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு பதிலும் அனுப்புகிறோம்.